ஏப்ரல் 26ஆம் தேதி சித்திரை மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:53, நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு 3:40 வரை, பிறகு கேட்டை. திதி தேய்பிறை துதியை காலை 7:46 வரை, பிறகு திருதியை. யோகம் வரியான் விடிகாலை 4:12 வரை, அடுத்து பரீகம். கரணம் கரசை காலை 7:46 வரை, பிறகு வனசை இரவு 8:06 வரை, பிறகு பத்திரை. ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை காலையில் 7:30லேருந்து 9, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரம் பகல் 11:40லேருந்து 12:30 வரைக்கும், அமிர்த காலம் சாயந்தரம் 4:40லேருந்து 6:20 வரைக்கும். இன்றைக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனம் தேவை, நிதானம் தேவை, கோபம் வேண்டாம். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சித்திரை மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:53, நட்சத்திரம் கேட்டை விடிகாலை 4:28, அதை அடுத்து மூல நட்சத்திரம். திதி தேய்பிறை திருதியை காலை 8:18 வரை, பிறகு சதுர்த்தி. யோகம் பரீகம் நள்ளிரவு 3:23 வரை, அடுத்து சிவம். கரணம் பத்திரை காலை 8:18 வரை, அடுத்து பவம் இரவு 8:23 வரை, அடுத்து பாலவம். ராகு காலம் 9லேருந்து 10:30, யமகண்டம் 1:30லேருந்து 3, குளிகை காலையில் 6லேருந்து 7:30, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் பகல் 11:40லேருந்து 12:30 வரைக்கும், அமிர்த காலம் இரவு 7:20லேருந்து 9 மணி வரைக்கும், சந்திராஷ்டமம் அதிகாலையில் 4:28 வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு, அதை அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள். இன்று சங்கடகர சதுர்த்தி, விநாயகரை வேண்டுவோம். ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி சித்திரை மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:52, நட்சத்திரம் மூலம் அதிகாலை 4:49 வரைக்கும், அடுத்து பூராடம். திதி தேய்பிறை சதுர்த்தி காலை 8:22 வரைக்கும், அடுத்து பஞ்சமி. யோகம் சிவம் நள்ளிரவு 2:05 வரைக்கும், அடுத்து சித்தம். கரணம் பாலவம் காலை 8:22 வரைக்கும், அடுத்து கௌளவம் இரவு 8:13 வரைக்கும், அடுத்து தைதுளை. ராகு காலம் 4:30லேருந்து 6, யமகண்டம் 12லேருந்து 1:30, குளிகை 3லேருந்து 4:30, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் 11:40லேருந்து 12:30 வரைக்கும், அமிர்த காலம் இரவு 10:30லேருந்து 12 வரைக்கும். சந்திராஷ்டமம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கவும், கோபத்தை தவிர்க்கவும், எதற்கும் கலங்க வேண்டாம். அமைதியாக இருங்கள், நிதானமாக இருங்கள், பேச்சில் கவனம் தேவை.
ஏப்ரல் 29ஆம் தேதி சித்திரை மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கத்தை பார்ப்போம். சூரிய உதயம் 5:52, நட்சத்திரம் பூராடம் அதிகாலையில் 4:42 வரைக்கும், அடுத்து உத்திராடம். திதி தேய்பிறை பஞ்சமி காலையில் 7:57 வரைக்கும், அடுத்து ஷஷ்டி. யோகம் சித்தம் நள்ளிரவு 12:25 வரைக்கும், அடுத்து சாத்தியம். கரணம் தைதுளை காலை 7:57 வரைக்கும், அடுத்து கரசை இரவு 7:35 வரைக்கும், அடுத்து வனசை. ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை மதியானம் 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் பகல் 11:41லேருந்து 12:30 வரைக்கும், அமிர்த காலம் இரவு 11:50லேருந்து நள்ளிரவு 1:30 வரைக்கும். சந்திராஷ்டமம் இன்றைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் கவனம் தேவை, நிதானம் தேவை, செயலில் அமைதி தேவை. ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி சித்திரை மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:52, நட்சத்திரம் உத்திராடம் அதிகாலை 4:09 வரைக்கும், அடுத்து திருவோணம். திதி காலை 7:05 வரைக்கும் ஷஷ்டி, அடுத்தாப்புல விடிகாலை 5:46 வரைக்கும் தேய்பிறை சப்தமி, பிறகு தேய்பிறை அஷ்டமி. யோகம் சாத்தியம் இரவு 10:24 வரைக்கும், அடுத்து சுபம். கரணம் மனசை காலையில் 7:05 வரைக்கும், அடுத்து பத்திரை மாலை 6:20 வரைக்கும், அடுத்து பவம் அதிகாலை 5:46 வரைக்கும், அடுத்து பாலவம். ராகு காலம் மதியம் 3லேருந்து 4:30, யமகண்டம் காலை 9லேருந்து 10:30, குளிகை மதியம் 1லேருந்து 10, 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் பகல் 11:40லேருந்து 12:30 வரைக்கும், அமிர்த காலம் இரவு 10லேருந்து 11:20 வரைக்கும். சந்திராஷ்டமம் பகல் 10:36 வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு, மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்க பாஸ்.